Hi guys, welcome back to my channel Sindhuja Sithick. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா நைன்த் மந்த் பேபியோட ஃபுட் சார்ட் ஆல்ரெடி ஷார்ட்ஸில் போட்டிருந்தேன், பார்க்கலன்னா கண்டிப்பாக பார்த்துட்டு வாங்க. அதை எலாபரேட் பண்ணி தான் இந்த வீடியோ இருக்க போகுது. ஆல்ரெடி சிக்ஸ் மந்தோட சார்ட் எலாபரேட் பண்ணி போட்டிருந்தேன், போன வீடியோவில் இருக்குது, கண்டிப்பாக டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், பார்க்கலன்னா கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்க. அப்புறமா கவு மில்க் கொடுக்கலாமா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. கவு மில்க் கண்டிப்பாக கொடுக்கவே கூடாது. ராகி வந்துட்டு எத்தனை நாள் கொடுக்கலாம்க்கா? ஒரு டேஸ்க்கு செவன் மார்னிங்க்கு வந்து செர்லாக் வந்து செவன் டிஃப்ரெண்ட் செர்லாக்ஸ் வந்து நான் போஸ்ட் பண்ண போறேன். ஒரே ஒரு வீடியோல செவன் டேஸ்க்கு செவன் செர்லாக்ஸ் வந்து நான் பிளான் பண்ணியிருக்கேன். அது ஒயிட் ரவா கொடுக்கலாமா அப்படிலாமா, ஓட்ஸ் வந்துட்டு வெயிட் லாஸ் ஆகும். இந்த வீடியோல நைன்த் மந்த் ஃபுட் சார்ட் வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்ண போறேன். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா நைன்த் மந்த் ஃபுட் சார்ட் தான். இதில் நான் டீட்டெயிலாக உங்களுக்கு சார்ட் வந்து கொடுக்குறேன். ஆக்சுவலாக சார்ட் நீங்கள் ஃபஸ்ட்டு பார்த்துக்கோங்க, பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். கண்டிப்பாக ஸ்க்ரீன்ஷாட்னாலும் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நான் இந்த மொபைலில் பார்த்து உங்களுக்கு அப்படியே எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். சேம் கான்செப்ட் தான். அதாவது நீங்கள் ஒன் இயர் ஒரு ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸ் வரையாது என்ன கேட்டால் நீங்கள் வந்து formula milk or breast milk கொடுக்குறது ரொம்ப நல்லதுன்னு தான் நான் சொல்லுவேன். கண்டிப்பாக மில்க் வந்து கண்டினியூ பண்ணுங்கள். டூ இயர்ஸ் வரை கூட கண்டிப்பாக கொடுக்கலாம் நீங்கள். ஸோ நீங்கள் நான் இதுலேயும் அதே கான்செப்ட் தான், சிக்ஸ்த் மந்த் சொன்ன அதே கான்செப்ட் தான் போகிறோம். மில்கில் ஸ்டார்ட் பண்ணி மில்கில் எண்ட் பண்ணுறோம். Whether it would be a formula milk or breast milk it doesn't matter, but மில்கில் start பண்ணி மில்கில் எண்ட் பண்ணுங்கள். உங்களோட குழந்தைங்களுக்கு ஏற்றாப்புல டைமிங் மட்டும் நீங்கள் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. எந்த ஒரு காரணத்துக்காகவும் ஒரு லைக் நான் இப்போ ஒரு சார்ட் போடுறேன்றதுக்காக அந்த டைமிங்க்கு உங்கள் குழந்தைய பழக்கப்படுத்தணும்னு நினைக்காங்க நினைக்காதீங்க. சாரி, மேபி வந்து நீங்கள் கண்டிப்பாக நினைப்பீங்க லைக் ஒரு குட் ஹேபிட் குழந்தைக்கு கொண்டு வரணும், இந்த டைமிங்ஸ் நம்ம பழக்கப்படுத்தணும்னு. கொஞ்சம் பொறுமையாக அதை நீங்கள் செய்யலாம் கண்டிப்பாக. ஸோ இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். மார்னிங் வந்து நான் டென் ஏஎம் கொடுத்துருந்தேன். லைக் உங்களோட குழந்தைக்கு நீங்கள் எயிட் ஏஎம், அதாவது குழந்தைங்க ஒரு seven thirty eight o'clock எந்திக்கிறாங்கன்னு நினச்சிக்கோங்களேன். அப்போ நீங்கள் பிரெஸ்ட் மில்க் இல்லை ஃபார்முலா மில்க் கொடுத்துருங்க. நான் சார்ட்டில் கரெக்டாக கொடுத்துருக்கேன் டைமிங்கோட. ஒரு டென் ஏஎம், அதாவது என்னோட பையன் வந்து கொஞ்சம் லேட்டாக எந்திக்கிற ஒரு பர்சன் தான். ஸோ ஒரு குட்டி ஹியூமன்னே வச்சுக்கோங்களேன். ஸோ நான் வந்து டென் ஏஎம் கொடுத்துருக்கேன். உங்களோட குழந்தைங்க ரொம்ப ஏர்லியாக எந்திக்கிறாங்கன்னா நீங்கள் ஒரு சிக்ஸ் ஏஎம் செவன் ஏஎம்க்கு மில்க் கொடுத்துட்டீங்கன்னா ஒரு எயிட் தேர்ட்டி நைனுக்கெல்லாம் நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட் கொடுத்துடலாம். அந்த மாதிரி டைமிங் வந்து நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். ஸோ நான் ராகி பொரிஜ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். நம்மளோட சேனலில் கண்டிப்பாக இதோட ரெசிபீஸ் எல்லாமே இருக்குது. உங்களுக்கு வேணும்னா கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். அண்ட் ராகி பொரிச் கொடுத்துருந்தேன். லெவன் தேர்ட்டிக்கு ஜூஸ் கொடுத்துருந்தேன். டபுள் பாயில் பண்ணி கொடுக்கணும். ஆக்சுவலாக அந்த வீடியோ நான் இன்னுமே போஸ்ட் பண்ணலை. டபுள் பாயிலிங் எப்படி பண்ணணும்னு நிறைய பேர் கேட்டுட்ருக்கீங்க. கண்டிப்பாக நான் வந்து அதை ஒரு தனி வீடியோவாக கண்டிப்பாக போடுறேன். டபுள் பாயில் பண்ணி கொடுத்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு சளி பிடிக்காது. அதுக்காக மட்டும்தான் டபுள் பாயில் பண்ணுறோம். வேறு ஏதாவது அதில் பெனிஃபிட்ஸ் இருக்கானா கண்டிப்பாக கிடையாது. சளி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக அதுக்காக தான் நம்ம டபுள் பாயில் பண்ணுறோம். ஏன்னா குழந்தைங்களுக்கு ஃப்ரூட்ஸை வந்து ஹோலாக இன்டேக் பண்ண முடியாது. சம்டைம்ஸ் நம்ம பொரிஜில் மிக்ஸ் பண்ணி கொடுப்போம். அப்படின்னா அவங்க இன்டேக் பண்ணிப்பாங்க. மிச்சப்படி அவங்களால ஒரு ஹோல் ஃபுட்டை தனியாக வந்து ஃப்ரூட்டை வந்து இன்டேக் பண்ண முடியாது. அதனால நம்ம வந்து ஜூஸ் வந்து அவங்களுக்கு நான் வந்து டபுள் பாயில் பண்ணி கொடுக்க சொல்கிறேன். லஞ்சுக்கு வந்து பன்னீர் ரைஸ் போட்டிருக்கேன். அதாவது பன்னீர் ரைஸ்க்கு நீங்கள் என்ன பண்ணலான்னா, லைக் பன்னீர் வந்து நீங்கள் ஹோம்மேட் பன்னீர் பண்ணலாம். அதையும் நான் எப்படி பண்ணலாங்கிறத ஷார்ட்ஸில் கண்டிப்பாக நான் அடுத்தடுத்து போஸ்ட் பண்ணுவேன். கண்டிப்பாக எல்லாத்துக்காகவும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஸ்டீம்டு ஆப்பிள் உங்களுக்கு சொல்லவே வேணாம். ஸ்டீம் பண்ணி அப்படியே வந்து மேஷ் பண்ணி உங்கள் குழந்தைக்கு கொடுக்கலாம், வேறு எதுவும் கிடையாது. அப்புறம் ஓட்ஸ் பொரிஜ் எல்லாமே நம்ம சேனலில் இருக்குது, கண்டிப்பாக பாருங்கள். தென் பிரஸ்ட் மில்க் அதே மாதிரி நான் வந்து மார்னிங் உள்ளது ஃபஸ்ட்டு நான் வந்து படிச்சிடுறேன். மார்னிங் வந்துட்டு ராகிக்கு அப்புறமா ஹோம்மேட் செர்லாக் சொல்லியிருக்கேன். கரெக்டாக செவன் டேஸ் பிளான் மாதிரி கொடுத்துருக்கேன். ஒரு வீக் பிளானாக இது இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் செவன் டேஸ் பிளான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அடுத்தடுத்த வீக்குரிய சார்ட் வேணும்னா கண்டிப்பாக எனக்கு டிஎம் பண்ணுங்கள், சாரி மெசேஜ் பண்ணுங்கள். இன்ஸ்டாவில் நிறைய பேர் நம்மளை ஃபாலோ பண்ணுறவங்களும் இதில் பார்க்குறீங்க. இன்ஸ்டாவில் ஃபாலோ பண்ணுறவங்க யூடியூபும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு டீட்டெயில் வீடியோஸ் இருக்கும் இதில். அண்ட் யூடியூப் ஃபாலோ பண்ணுறவங்க இன்ஸ்டாவில் ஃபாலோ பண்ணுங்கள். டிஎம்ல எதுனாலும் எனக்கு கிளியராக நீங்கள் கேட்டுக்கலாம். ஸோ ராகி பொரிச்சுக்கு அப்புறம் ஹோம்மேட் செர்லாக் சொல்லியிருக்கேன். ஹோம்மேட் செர்லாக்கோட ரெசிபி நம்ம சேனலில் இருக்குது, பார்க்கலனா கண்டிப்பாக பாருங்கள். அப்புறமா பீனட் ரோஸ்ட் கிராம் செர்லாக் சொல்லியிருக்கேன், அதுவும் நான் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன், அதையும் பார்க்கலன்னா பாருங்கள். அப்புறம் உருந்தால் ரைஸ் செர்லாக் சொல்லியிருந்தேன், அதுவும் போஸ்ட் பண்ணியிருக்கோம். தென் ராகி ராகி வந்துட்டு எத்தனை நாள் கொடுக்கலாம்க்கா? ஒரு வீக்குக்கு நீங்கள் ராகி எத்தனை நாள் கொடுக்கலாம்? டெய்லியுமே கொடுக்கலாம், பட் குழந்தைங்களுக்கு சலிச்சிரும். அதுக்காக மட்டும்தான் நான் இன்னொரு வீடியோ கண்டிப்பாக பிளான் பண்ணிட்டு இருக்கேன். Next video will be that seven டேஸ்க்கு செவன் மார்னிங்க்கு வந்து செர்லாக் வந்து செவன் டிஃப்ரெண்ட் செர்லாக்ஸ் வந்து நான் போஸ்ட் பண்ண போகிறேன். கண்டிப்பாக ரெசிபி வந்து நான் அடுத்த வீடியோவில் எல்லாமே போஸ்ட் பண்ணுவேன். ஒரே ஒரு வீடியோவில் செவன் டேஸ்க்கு செவன் செர்லாக்ஸ் வந்து நான் பிளான் பண்ணியிருக்கேன். எல்லாமே ஹோம்மேட் செர்லாக், ரொம்ப ரொம்ப ஹெல்தி, வெயிட் கெயின் பக்காவாக இருக்கும். அதை விட குழந்தைக்கு ரொம்பவே ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்கும். கால்சியமாக இருக்கட்டும், ஃபைபராக இருக்கட்டும், எல்லா சத்துக்களும் நிறைந்த ஒரு ஹோம்மேட் செர்லாக் ஏழு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் செர்லாக்ஸ் கண்டிப்பாக நான் போஸ்ட் பண்ணுறேன். Stay tune for that. அதுக்கப்புறமா வந்து மக்கானா பொரிச்சு சொல்லியிருக்கேன். மக்கானா ரெசிபியும் நம்ம சேனலில் இருக்குது. தென் நீங்கள் பிரஞ்ச், அதாவது ஜூஸ்க்கு வந்தீங்கன்னா orange juice, mosambi juice, grapes juice, pomegranate, beetroot, carrot, watermelon juice வந்து நான் ரெசிபி போட தேவையில்லை. ஏன்னா நம்ம ஜூஸில் வந்து வேறு எதுவுமே ஆட் பண்ண போகிறதில்ல. ஜஸ்ட் ராவாக ஜூஸ் எடுத்து அப்படியே தான் கொடுக்க போகிறோம். அதை டபுள் பாயில் மட்டும் பண்ணி கொடுக்க போகிறோம். டபுள் பாயில் எப்படி பண்ணுறதுன்னு மட்டும் ஒரு வீடியோ நான் கண்டிப்பாக போஸ்ட் பண்ணுறேன்.
இந்த வீடியோலேயே முடிஞ்சால் நான் வந்து ஆட் பண்ணுறேன். அதாவது டபுள் பாயில் எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து நான் முடிஞ்சால் இதில் நான் ஆட் பண்ணி உங்களுக்கு கொடுக்குறேன். அண்ட் லன்ச் லஞ்சுக்கு வந்துட்டு நம்ம பன்னீர் ரைஸ் வந்து சொல்லியிருந்தேன், அதோட ரெசிபி கண்டிப்பாக போடுறேன். அப்புறம் மல்டி டால் ரைஸ், அதாவது மூணு பருப்பு, துவரம் பருப்பு, பாசி பருப்பு, மசூர் தால் சொல்லுவாங்க. இது மூணையும் வச்சு ஒரு மல்டி டால் ரைஸ் நம்ம பண்ணலாம். கண்டிப்பாக அதோட ரெசிபி சீக்கிரமாகவே நான் போஸ்ட் பண்ணுறேன். மட்டன் சூப்பி ரைஸ் நான் ஆல்ரெடி போஸ்ட் பண்ணிட்டேன். கேரட் ரைஸ் வந்துட்டு ஒன்றும் இல்லை, தால் கூட கேரட் வந்து மேஷ் பண்ணி நீங்கள் கொடுக்கலாம். எக் ரைஸ் கண்டிப்பாக நான் போஸ்ட் பண்ணுறேன். பொட்டேட்டோ வித் தால் ரைஸ் எல்லாமே நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். சிக்கன் சூப்பி ரைஸ் போஸ்ட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். நான்வெஜ்ஜும் குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிருங்க நைன் மந்த்லேருந்து. ஆக்சுவலாக இன்னொன்று நான் சொல்ல மறந்துட்டேன் உங்ககிட்டக்கா, கண்டிப்பாக வாட்டர் குழந்தைங்களுக்கு நல்லாவே கொடுக்கணும். ஸோ வாட்டர் கண்டிப்பாக கொடுங்க. ரொம்ப ஃபுட்டுக்கு இடையில இடையில வாட்டர் கொடுத்து அவங்கள டம்ப் பண்ணிடாதீங்க. கொஞ்சமாக வாட்டர் வந்துட்டு சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமும் சாப்பிட்றதுக்கு முன்னாடியோ இடப்பட்ட நேரத்துலையோ கண்டிப்பாக நீங்கள் வாட்டர் கொடுத்து பழக்கப்படுத்துங்க. அப்புறம் ஈவினிங் வந்து ஸ்நாக், ஈவினிங் ஸ்நாக் வந்து நான் நிறைய ரெசிபிஸ் இனிமேல் ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்காக செவன் டேஸ்க்குரிய வீ வீக் ஈவினிங் ஸ்நாக் வந்து ஒரு வீக்குரியது வந்து நான் கண்டிப்பாக வந்து போஸ்ட் பண்ணுறேன். அதுக்குமே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டின்னர் டின்னர் வந்து ரொம்ப லைட்டாக போய்கிட்டேன். ஆக்சுவலாக வந்துட்டு நிறைய கொஸ்டின்ஸ், அதாவது ஒயிட் ரவா கொடுக்கலாமா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ஒயிட் ரவா வந்து நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது குழந்தைங்களுக்கு வந்துட்டு. இப்போ ஃபீவரோ அந்த மாதிரி ரொம்ப டைஜஷன் ப்ராப்ளம் இருக்கும்போதோ நீங்கள் ஒயிட் ரவா கொடுக்கும்போது குழந்தைங்களுக்கு வந்துட்டு ரொம்பவே ஈஸியாக டைஜஸ்ட் ஆகும். It's easy digestive food. So கண்டிப்பாக டயட்டில் ஆட் பண்ணிக்கோங்க. அண்ட் வேறு என்ன கேட்டிருந்தீங்கன்னா, ஓட்ஸ் கொடுக்கலாமா, ஓட்ஸ் வந்துட்டு வெயிட் லாஸ் ஆகும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. கண்டிப்பாக கிடையாது. ஓட்ஸ் வந்து வெயிட் லாஸ் பண்ணவே பண்ணாது. கார்ப்ஸ் கிடையாது, ஃபைபர் சத்து அதிகமாக உள்ளது ஓட்ஸு. வெயிட் லாஸ் பண்ணுமா, நம்மெல்லாம் வெயிட் லாஸ் பண்ணுறதுக்காக தானே ஓட்ஸ் சாப்பிட்றோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அது அதுக்குரிய அர்த்தம் கிடையாது. ஓட்ஸ் சாப்பிடும்போது நமக்கு டக்குன்னு பசிக்காது, ரொம்ப ஃபில்லிங்காக இருப்போம், அவ்வளவுதானே தவிர்த்து ஓட்ஸ் வந்து வெயிட் லாஸ் எல்லாம் பண்ணாது. லைக் நம்ம வந்து வெயிட் லாஸ் பண்ணும்போது என்ன மொதல் வந்து கட்டுப்படுத்தணும்னா நம்ம அதிகமாக ஃபுட் இன்டேக் பண்ணுறதை கட்டுப்படுத்தணும். ஓட்ஸுங்கும் போது நமக்கு ஒரு த்ரீ ஹவர்ஸ் பசிக்காது, நல்லா ஃபில்லிங்காக இருக்கும். குழந்தைங்களுக்கு நீங்கள் டின்னராக ஓட்ஸ் கொடுக்குறச்ச அவங்க நல்லாவே தூங்குவாங்க, ரொம்ப கிராங்கியாக ஃபீல் பண்ண மாட்டாங்க, உங்களோட ஸ்லீப்பும் டிஸ்டர்ப் ஆகாது. ஸோ அதனால தான் நான் நைட்டு வந்து ஓட்ஸ் பொரிச்சு சொல்லியிருந்தேன். நைட்டு ஓட்ஸ் கொடுக்கும்போது ரொம்ப ரொம்ப ஃபில்லிங்காக இருக்கும். ரவையும் அதே மாதிரி தான் குழந்தைங்களுக்கு ரொம்ப ஃபில்லிங்காக இருக்கும், ஃபில்லிங்காக இருக்கிற ஒரு ஃபுட்டு தான் அது. அப்புறம் மக்கானா பொரிஜ் கூட நைட் சொல்லியிருந்தேன். மக்கானா பொரிஜ் நைட்டு நீங்கள் கொடுக்குறச்ச கீ வந்து கம்மியாக ஆட் பண்ணிக்கோங்க. சம்டைம்ஸ் பேபிஸ்க்கு வாமிட் கூட வரலாம். நிறைய கீ ஆட் பண்ணும்போது உங்களுக்கு ரொம்ப ஹெவியாக ஃபீல் ஆகும். டின்னர் எப்பயுமே ஹெவியாக இருக்கக்கூடாது, பட் ஃபில்லிங்காக இருக்கணும். அதை மட்டும் நல்லா மைண்டில் வச்சுக்கோங்க. அப்புறம் எக் தோசா, இது வந்து ஆல்ரெடி நான் டாட்லர் ரெசிபியில் வந்து கவர் பண்ணியிருந்தேன்.
பட் நிறைய இப்போ நியூ சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கிறதுனால கண்டிப்பாக அதை நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. அதுக்காக நான் வந்து எக் தோசை எப்படி பண்ணுவேன், ஒரு பீனட் சட்னி இல்லைன்னா கோகோனட் சட்னி குழந்தைங்களுக்கு எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறதும் ஒரு தனி வீடியோவாக நான் எலாபரேட்டாக போட போகிறேன். அப்புறம் ரசம் ரைஸ், ரசம் வந்து கண்டிப்பாக நமக்கு வைக்கிற மாதிரி கார சாரமாலாம் வைக்கக்கூடாது, அதுவுமே ஒரு தனியாக வந்து ஒரு இது போடுறேன். அப்புறம் பஃப்டு ரைஸ் வித் சன்னா நான் ஆல்ரெடி போஸ்ட் பண்ணியிருக்கேன், ராகி பொரிஜ் ஆல்ரெடி போஸ்ட் பண்ணியிருக்கேன். அப்புறமா இன்னொரு இது இவ்வளோ தான் நம்ம சார்ட்டில் கொடுத்துருந்தோம். ஒன் வீக்குரிய சார்ட் தான் இது. இதுதான் நான் கண்டிப்பாக கொடுத்துருந்தேன். இது நான் அப்படியே சார்ட்டில் உங்களுக்கு காமிச்சிடுறேன். எல்லாமே சொல்லிட்டேன். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா எல்லாமே நான் கவர் பண்ணிட்டேன். இதில் நான் ஒன்றே ஒன்று மட்டும்தான் சொல்லணும் அப்படின்னு நினச்சிருந்தேன். ராகி நைட்டு கொடுக்கலாமா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக நான் நைட்டுங்கிறது வந்துட்டு ஒரு ten o'clock eleven thirty அப்படின்னு மென்ஷன் பண்ணல, ஒரு செவன் செவன் தேர்ட்டி மென்ஷன் பண்ணியிருந்தேன். அப்போ உங்களுக்கு தாராளமாக டைஜஸ்ட் ஆகும். கண்டிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். ராகி மில்க் எடுத்து நீங்கள் கொடுக்கலாம். இது போக நான் நிறைய பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபிஸ், அதாவது செவன் டேஸ் ரெசிபி மாதிரி நிறைய வந்து உங்களுக்கு அடுத்தடுத்து நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுறேன். அண்ட் வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் இந்த இந்த வீடியோ கீழே கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக கேளுங்க. கண்டிப்பாக நான் எல்லாருக்குமே கமெண்ட்க்கு ரிப்ளை பண்ணுவேன். வெயிட் கெயின்காக நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா, வெயிட் கெயின் கண்டிப்பாக நான் ஃபோக்கஸ் பண்ணலை. ஹெல்த்தியாக நம்ம கொடுக்கறச்ச குழந்தைங்களுக்கு தானாக வெயிட் கெயின் ஆகும், அவ்வளவுதான். நம்மளோட ஃபோக்கஸ் வந்து ஹெல்தி பேபி தான். பட் தானாக வெயிட் கெயினுமே ஆக தானே செய்யும். நம்ம ஹெல்த்தியாக கொடுக்கும்போது குழந்தைங்களுக்கு ஃபேட் அதிகமாக இருக்கிற ஃபுட்டோ, ஃபைபர் அதிகமாக இருக்கிற ஃபுட்டோ, கார்ப்ஸ் அதிகமாக இருக்கிற ஃபுட், கால்சியம் அதிகமாக இருக்கிற ஃபுட், ஒரு பேலன்ஸ்டு டயட் தான் நம்ம வந்து இதில் ஃபோக்கஸ் பண்ணுறோம். அப்புறமா கவு மில்க் கொடுக்கலாமா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. கவு மில்க் கண்டிப்பாக கொடுக்கவே கூடாது. ஒன் இயர் ப்ளஸ்க்கு தான் கவு மில்க் கொடுக்கணும். ஒன் இயர் ப்ளஸ்க்கு கவு மில்க் பெஸ்ட்டா இல்லைன்னா பேக்கெட் கவு மில்க் பெஸ்ட்டா அப்படிங்கிறது அதை நான் தனியாக ஒரு வீடியோ போட போகிறேன். அதில் வந்து உங்களுக்கே ஷாக்காக நிறைய இது இருக்கும். கண்டிப்பாக எனக்கு ஷாக்காக இருந்தது. நான் என்னோட பீடியாட்ரிஷியன்ட்ட கேட்கும்போது ஓகே ஃபைன் இப்படி தானா அப்படின்ற மாதிரி இருந்தது. ஸோ அது ஒரு வீடியோவாக கண்டிப்பாக உங்களுக்கு வரும். தென் வேற என்ன கேட்டிருந்தீங்க அப்படின்னா, ஹனி கொடுக்கலாமான்னா ஹனி கண்டிப்பாக கொடுக்கக்கூடாது. எக்கு கொடுக்கலாமா அப்படின்னா ஒயிட் வந்து முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணிடுங்க. எல்லோ கொடுங்க. ஒயிட் வந்து குடு கொடுத்தீங்கன்னா நல்லா மேஷ் பண்ணியோ ஒரு கிரைண்ட் பண்ணியோ கொடுங்க. அப்போ தான் குழந்தைங்களுக்கு வந்து ஈஸியாக சாப்பிட முடியும். ஒயிட் வந்து உங்களுக்கு ஆப்வியஸ்லி தெரியும், டக்குன்னு குழந்தைங்களால சாப்பிட முடியாது. அதுக்காக தான் நான் வந்து அவாய்ட் பண்ணேன். ஃபிஷ் கொடுக்கலாமான்னா கண்டிப்பாக ஃபிஷ் கொடுக்கலாம். நான் ஒன் வீக் சார்ட் தான் உங்களுக்கு கொடுத்துருந்தேன், அதனால நான் அதெல்லாம் இன்க்ளூட் பண்ணலை. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீக்கில் ஃபிஷ் எல்லாமே நீங்கள் இன்க்ளூட் பண்ணலாம். வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கண்டிப்பாக என்கிட்ட கமெண்ட்ல கேளுங்க. Thank you so much. Keep supporting. And நிறைய பேர் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கும் வந்து வீடியோ போட இன்னும் கொஞ்சம் ஒரு பூஸ்டாக இருக்கும். ஸோ நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம சேனலுக்கு நல்லாவே சப்போர்ட் கொடுக்குறீங்க. அந்த சப்போர்ட்டை இன்னுமே நீங்கள் கொடுக்கணும். Thank you so much. Bye bye.